விக்னேஸ்வராய நமக வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம் அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி உருவாய் அருவாய் உலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் புயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் குகனே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம் உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தில் நன்றிகளந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ரிஷபத்தில் இடம்பெயரும் செவ்வாய் குருவோடு சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்று ஒவ்வொரு ராசிக்கு எவ்வாறு பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள் என அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேர்கள் இந்த குருமங்கள யோகம் அதாவது நம்ம மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு மாறி அங்க வீட்டெடுக்கும் குருவோடு சேர்ந்த குருமங்கல யோகம் பெறுகின்றார் இது வரைக்கும் உடலில் இருந்து வந்த மன அழுத்தம் முதல்ல உடம்புல இருந்த மன அழுத்தம் முதல்ல குறைய போசான் மன அழுத்தம் குறையக்கூடிய நாட்களாக மாறப்போகு ஒரு மனிதனுக்கு உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாகவும் இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகம் அதுவிட வீடு வீடு மனைவி மக்கள் என்று சொல்கிறா மாதிரி அந்த வீடு சோட சார்ந்த விஷயங்களோ வண்டி வாகனங்களில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் பழுது நீக்கக்கூடிய காலங்களாகும் ஒரு வாகனம் இருக்குது நம்மகிட்ட அதெல்லாம் பழுதாகி நிற்கிறது சாமின்னு அதெல்லாம் சரிபடக்கூடிய காலங்களாக இந்த காலமாகும் சரிபடுத்த போகிறோம் நம்ம அதெல்லாம் உடலோ உடலில் இருந்த பிரச்சனை சிறுநீகர் பிரச்சனையாகட்டும் நம்ம பிரச்சனையை சார்ந்த விஷயங்கள் ஏன்னா சனி பகவான் சனி நடைபெற்று கொண்டிருக்கு இல்லவா அந்த ஏழரை சனி காலங்களில் நம் நாம் ஜென்மசனியை கடந்துட்டுருக்கோம் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குருமங்கல யோகம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுபம் தருமா சுகம் தரப்போகுது நம்ம இதுவரைக்கும் பிரிந்து வந்த பிரச்சனைகள் உடலில் ஏற்பட்ட வந்த பிணைகள் அதாவது நோயின் உடிகள் விலகிறதுக்கு இதுவே முதல் காரணம் ஏன்னா நோயின் காரகம் என்றாலே செவ்வாயை தான் குறிக்கும் சனியும் தான் நோயின் காரகனாக இருக்கிறாங்க வேறு யாருங்களை அதிகப்படியாக சொல்லப்போனால் சனி பகவானை விட அதிகப்படியான இரத்த நாளங்கள் என்று சொல்லக்கூடிய இரத்தக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் அதிகப்படியான அந்த நிரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தரக்கூடிய காலங்களாகும் சுகரு பிபி இந்த கிட்னி ஃபெயிலர்லேருந்து எல்லாத்தையும் அந்த மஞ்சள் காமால நோயிலேருந்து எல்லாத்தையும் அதிகப்படுத்த தன்மையாக செவ்வாய் பகவானே குறிக்குது அவருடைய வீரியத்தன்மையை இப்போ சுபத்தன்மையாக மாற்றப்பட்டு அதாவது அவர் ஆட்சி பெற்று இருந்தார் இதுக்கு முன்னே அவர் ஆட்சி பெற்று ரெண்டாம் இடம் என்று சொல்கிறேன் ரிஷபத்துக்கு இதை மாறி குருவோடு சேர்ந்து குருமங்கல யோகம் பெற்று இது வரைக்கும் நான்காம் இடத்துல எதுவுமே இல்லை நிலவலம் சேர்க்கையில் நாம் எதுவும் விவசாயமே பண்ண முடியாமல் சீரழிந்திருந்தால் ஒரு இடத்துல நாம் வாங்கி போட்டுட்டோம் இல்லை வீடு கட்டாமல் இருந்திருந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தி தருவார் யா நிலமே நான் வாங்கலை சாமி வண்டி வாகனமே எனக்கு இல்லைன்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரு செலவினங்கள் இருக்க தான் செய்யும் ஆனால் பொருள் உருவாக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைய பெறும் இதுவரைக்கும் வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட வந்த பிரச்சனை மனைவியால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு முற்றுப்புள்ளியான காலங்கள் மனைவி சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு பிரச்சனை அந்த உடல்ல ஏற்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே இது சரி செய்யக்கூடிய காலமாக கண்டிப்பாக சரி செய்யும் இதுவரைக்கும் வரைக்கும் நம்மளுக்கு துன்பத்தை கொடுத்திருந்த வீடோ வீடு சார்ந்த விஷயங்களோ வண்டியோ வண்டி சார்ந்த விஷயங்களிலோ இது முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகவும் அதை சரி செய்யக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப் போகிறது பணி ஓய்வு என்று சொல்கிற மாதிரி நாம் சுகத்தை ஏதோ ஒரு ரொம்ப நாளாக நாம் உழைச்சிட்டையா எங்களுக்கும் ஓய்வு தேவை ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நம்ம எங்கேயாவது போயிட்டு இருந்து வரலாம் ரொம்ப உடல் உபாதையாக இருக்குது நம்மளுக்கு பிரச்சனை ஆனால் இங்கேருந்து வீட்டை விட்டு கொஞ்ச நாளைக்கு வெளியில் இருப்போம் அப்படின்ற ஓய்வு எடுக்கக்கூடிய நாளமாகவும் இந்த காலம் அமைய போகிறது மனசை கொஞ்சம் விடுங்க கொஞ்ச நாளைக்கு எழுந்துட்டு போவோம் ஏன்னா வெளியே போய் ஜாலியாக கொஞ்ச நாளைக்கு எழுந்துட்டு வரலாம் சும்மா சங்கடம் சங்கடம் சங்கடன்னு எங்கன்னா வெளியூரோ நம்ம சொந்தக்கார ஊருக்கோ நம்ம எங்கோ சாய் வீட்டு என்று சொல்கிற உறவுகளோட நாம் வாழக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது ஒரு பத்து நாளோ பாஞ்சு நாளோ எங்கன்னா இருந்துட்டு தான் வரப்போகிறோம் மனம் தரக்கூடிய நிகழ்வுலாம் எல்லாமே இருக்க போதுங்க சுகம் சார்ந்த விஷயங்களில் இனிமேல் பிரச்சனை கிடையாது மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய தொழிலில் தொழில் இனிமேல் பிணக்குகளில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது தானாக முன்னெடுத்து வெளியே வந்துட்டு உங்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எடுக்கக்கூடிய காலங்களாகவும் நம்ம நிலபுலம் சேர்க்கை வாங்கலனாலும் இந்த நிலபுலம் சேர்க்கை வாங்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது ம வீடு கட்டலைங்களா வீடு கட்டக்கூடிய ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லை நிலபுலம் சேர்க்கை வாங்கலையா இந்த வாங்கக்கூடிய பாக்கியமாக இந்த காலம் அமையும் கும்பராசிக்கு நம்மளுக்கு அதை சார்ந்து இருக்கிறவங்களும் வண்டி பிரச்சனையாக இருக்குதா வண்டி வாகனம் நான் வாங்கலை சாமி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் வாகனங்களே இல்லைன்னா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியமாக இந்த காலம் அமையப் போகிறது நான்கு அது வரைக்கும் தாயார் தாயார் சந்தம் இது வரைக்கும் உடம்புல பிரச்சனை இருந்தால் அவங்க மேலே மட்டும் சற்று தாயத்தோடு காட் தாயார் மேல் உடல் மீது மட்டும் சற்று கவனம் தேவை வேறு ஒன்றும் இல்லை சாமி தாயார் உடலிலும் அந்த அம்மாவுடைய இருக்கக்கூடிய வீட்லேயும் நம்ம தாயார் வீடு தாயார் வீட்டு சொந்தங்களையும் நம்ம கவனங்கள் தேவை மற்றபடி எந்த உறவும் பிரச்சனை கிடையாது உங்களுடைய கும்பராசிக்கு வேறு எந்த தொந்தரவும் கிடையாது தாயார் தாயார் சொந்தங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை அங்கே தாயாருடைய உடல்நிலையில் கவனம் இதெல்லாம் தான் தேவை முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக வருதுய்யா மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட வேலை சார்ந்த விஷயங்களை பின்னடுக்கி போனாலும் இனிமேல் பெரிய முன்னெடுக்க வரக்கூடிய காலம்தான் நம்ம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் காத்து ஐயா சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கு காத்துட்ருக்கு கும்பராசியை வரைக்கும் இனிமேல் சுப நிகழ்ச்சி ஆரம்பிக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையத்துக்கு முதல் படி இந்த நாட்களில் இது ஸ்டார்ட் பண்ணுது கும்பராசி இனிமேல் ஒளிருமா ஒளிரக்கூடிய காலம்தான் ஜென்ம சரியாக இருக்க பெற்றாலும் சில நல்லதும் நம்ம மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலங்களும் நன்றாக தான் இருக்குது ஒன்றும் கெட்டலாம் போல ஐயா பணத்தை சேர்க்குறோம் அது அப்பாற்பட்ட விஷயம் சேர்த்துக்கினே எவ்வளோ நாள் தான் சேர்த்துன்னு இருக்கும் அதையும் செலவு செய்யக்கூடிய காலங்களாக வரணும் அதை சரியான செலவாக எடுத்து செய்யணும் இல்லையா சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஒரு மனுஷன் பத்து ரூபா சம்பாதிச்சத எட்டு ரூபாவாவது செலவு பண்ணிவிட்டு ரெண்டு தான் சேவிங் பண்ணி வைக்கணும் அதுவும் நன்மை தரக்கூடிய செலவுக்காக நாம் செய்தால் அது ரொம்ப நிம்மதி தரும் அது சேர்த்து சேர்த்து வச்சுட்டு நாமும் இல்லாமல் போயிட்டு நம்ம பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்கும் கடைசி நேரத்தில் நாம் எதுவுமே கண்ணு கணக்கில் அண்ணா அனுபவிக்கலன்ற மாதிரி தான் நம்ம கருத்தாகிட்டோம் வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இனிமேல் பிரச்சனைகள் வராது நல்ல சுப அமைப்பு என்று தான் சொல்லுவேன் வேலையை நாமளே செய்கிற மாதிரி ஒரு முன்னெடுப்பு கண்டிப்பாக முன்னெடுக்கக்கூடிய காலம்தான் இனிமேல் வேலை சார்ந்த விஷயத்தில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தடை ஏதும் கிடையாது இந்த காலங்கள் இனிமையாக செயல்படக்கூடிய காலங்கள் தான் வேலையோ வேலை சார்ந்த ஆட்களோ நம்மளுக்கு எல்லாமே கை கொடுப்பது கம்பெனி கம்பெனி சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு வேலை என்றாலே அதுதான் மொத்தமே கொடுக்கும் இனிமேல் பொருள் உதவி கூட நம்மளுக்கு தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய காலங்களாகும் நம்ம ஏன்னா லோனும் லோன் சார்ந்த விஷயங்களை அடிபட்டிருந்தால் அவையெல்லாம் கிடைக்கக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையும் பிரிவினை என்பது இல்லாமல் இருக்கக்கூடிய காலங்களாகும் இது வரைக்கும் பெரியவும் இல்லைங்க அந்த பிரிவினையெல்லாம் சார்ந்த விஷயத்தில் நாம் இனிமேல் எடுக்க தேவையில்லை குடும்ப உறவுகளில் நல்ல சுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் பிரிந்திருந்த உறவுகள் கூட நம்ம கூட வந்து சேர வேண்டிய காலம் தான் இந்த காலம் ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு தான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதியும் அவர் தான் நம்மளுக்கு பத்தாம் அதிபதியும் அவர் தான் நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லும் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளை அந்த மாதிரி சிக்கலான ஒரு அமைப்பை கொடுத்துட்ருக்காங்க ஏன்னா பத்தாம் அதிபதி அவர் தான் கொடுத்துருக்காங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் தான் மூன்றாம் அதிபதி அதுவும் இல்லாமல் இரண்டாம் அதிபதியோட ரெண்டு ரெண்டுக்குடையவனும் அவரே தான் பதினோராம் அதிபதியும் அவர் தானே நம்மளுக்கு அந்த மூன்றாம் மதிப்படியோடு சேரும் பொழுது இல்லறத்தில் பெரியோர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு லாபாதிபதி லாபாதிபதி தனக்காரகனோட மங்கள காரகனும் சேரும் பொழுது நல்ல கூட்டு முயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்களாகும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வு லேண்டு வாங்கக்கூடிய தன்மையோ அல்லது லேண்டில் விவசாயம் பண்ணக்கூடிய தன்மையோ அல்லது வீடு கட்டி எதுக்குனாலும் பாதி நிலம் நின்று போயிருந்தனா அதெல்லாம் திருப்பி அமைக்கக்கூடிய அமைப்பு அதை சரி செய்யக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது நம்ம பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் நோய் நோயிகள் விலகிறதுக்கான காலங்கள் இவை எல்லாமே இந்த நாற்பத்தாறு நாட்களுக்குள்ளே ஓரளவுக்கு நல்ல அமைப்போடு தான் இருக்குது சாமி ஏன்னா செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் அது வேறு லெவல் குரு மங்கள யோகம் என்று மங்களம் தான் சொல்லணும் ஒரே குரு மங்களம் என்பது இறைவன் கொடுத்த முன்னோர்கள் கொடுத்த புன் புண்ணியம் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் எப்போனா ஒரு டைம் தான் வரும் நம்ம இறைவனுக்கு நேராக செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு நம்மளுக்கு வேண்டிட்டு வேண்டிகிட்டு இருக்குமில்ல முருகா முருகா முருகான்னு சொல்கிறோமில்ல அந்த முருகன் கொடுக்கின்ற காலங்களாக அதை வைத்துக்கலாம் ஏன்னா சுவாமிநாதனை தான் குறிக்குது அந்த குரு மங்களம் என்று சொன்னாலே சுவாமி நாதனையே குறிக்கும் குருவோட எப்பொழுதெல்லாம் செவ்வாய் சேர்க்கப்படுகிறதோ அது சுவாமி சுப்பிரமணியரே குறிக்கும் அவர் எங்கு சேர்ந்தாலுமே சுப்பிரமணியர் தான் எங்கு சென்றாலும் முருகர் தான் அந்த காலம் இந்த காலங்களாக அமைந்து இவங்க வாழ்வில் பெரிய முன்னேற்றம் கடனும் கடன் பிரச்சனை எல்லாம் தீக்கிறதுக்கு இது ஒரு காலங்களாகும் சின்ன முன்னெடுப்பு இருக்கக்கூடிய காலங்கள் லேண்டு வாங்கலைனா அந்த லேண்டு வாங்கக்கூடிய காலங்களாக அமையப் போகிறது நல்ல அமைப்பு நல்ல செயல்களை உருவாக்கக்கூடிய காலங்கள் வித்தை மேற்படிப்பு படிக்கிறவங்களுக்கு இது ஒரு முன்னேற்றம் மேற்படிப்பு விஷயங்களை பெரிய நல்ல முன்னெடுக்க போகிறாங்கய்யா மேற்படிப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப் போகிறது கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இனிமேல் பனகுணிவு என்பது கிடையாது இனிமேல் உயர்ந்தே காணப்படவும் செயல்திட்டங்கள்லாம் நல்ல உருவாகிட்டு வருது படிப்படியாக முன்னேற்றம் வருதக்கூடிய பாதிகளாகவும் கடன் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தாலும் கடன் பிரச்சினையை கட்டுப்படுத்தக்கூடிய காலங்கள் இப்போ தான் திங்க் பண்ணி பார்க்க போகிறாங்க நாம் ஏன் அவ்வளோ தூரம் கடன் வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு எண்ணிக்கை பார்க்கக்கூடிய காலங்களாகவும் இந்த காலம் அமையப்போகிறது பிரச்சனையோ பிரிவினையோ சுகமோ இதுமேல் பிரச்சனைலாம் கிடையாதுங்க நம்ம வீட்டில் தொழிலோ தொழில் சார்ந்த விஷயத்திலோ நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாமே நல்பு வண்டாரங்களும் நம்மளுக்கு நல்லா இருக்க போகிறாங்க மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்